செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா வராகி அம்மா உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். என் செல்ல குழந்தையே, இப்போது உன் இல்லத்திற்கு வந்து அமர்ந்து விட்ட பிறகு நீ என் வாக்கினை ஏற்காமல் செல்வாயா? நிச்சயமாக சென்று விட மாட்டாய் என்ற நம்பிக்கையில்தான் உன் அம்மா இப்போது உன்னோடு பேச வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி நீ இன்னும் உணராமல் நின்று கொண்டிருக்கின்றாய். பல கஷ்டங்களில் ஒரு விஷயத்தை இதிலிருந்து உன்னை காக்க உன் அம்மா இன்று இந்த செய்தியினை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று இந்த நேரத்திலே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தை சுற்றிலும் ஒரு சதி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சதியை செய்கிறவர் யார்? வேறு யாரும் கிடையாது. உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் அருகாமையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை நாட்களோ அவர்கள் நல்லவர்கள் போல உன்னிடத்தில் நாடகம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது அவர்களுடைய வேலையை உன்னுடைய குடும்பத்தின் மீது திசை திருப்பி இருக்கின்றார்கள். என் செல்ல குழந்தையே, ஒரு சிறிய சத்தம் உன் வீட்டில் கேட்டால் போதும், அவருடைய செவிகள் அப்படியே உன் இல்லத்தை நோக்கி வருகின்றது. ஒரு சிறு வார்த்தை கிடைத்து விட்டால் கூட அதை பலவிதமாக பேசுவதற்கு தயாராகவும் இருக்கிறார்கள். இப்பேற்பட்ட மனநிலையோடு உன்னுடைய இல்லத்திற்கு அருகில் இருக்கின்ற ஒரு பெண்மணியை நீ இந்த நேரத்தில் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, கொஞ்சம் குள்ளமான உயரம், அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் நமக்கு அவர்கள்தான் மீது அன்பானவர்கள், தன் மீது உரிமையோடு பேசக்கூடியவர்கள் என்பதை போலதான் எண்ணத்தை உருவாக்கி விடுவார்கள். ஆனால் மற்றவரிடத்திலோ உன்னை பற்றி தவறாக பேசுவதை தான் அவர்கள் வேலையாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, படிப்பு அவரிடத்தில் அதிகமாக இல்லாவிட்டாலும் கல்வி சம்பந்தமான எந்த விஷயத்தை சொன்னாலும் அவர்களுக்கு அத்தனை எளிதாக புரிந்து விடாது. ஆனால் அடுத்தவர்களின் கதையை, அடுத்தவரின் வாழ்க்கையை என்று வேறு எதையாவது பற்றி அவரிடத்தில் சொன்னால் மட்டும் அது தெளிவாக புரிந்துவிடும். அப்படிப்பட்ட மனநிலை கொண்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன் இல்லத்தின் அருகில் இருந்து கொண்டு உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் எல்லாம் கதை கதையாக அளந்துவிட்டு பேசுவதில் வல்லவராகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மா, அவர்கள் அப்படி பேசுவதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? அப்படி பேசுவதற்கு நான் என்ன செய்ய முடியும் நினைக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அவர்கள் எண்ணத்திலிருந்து அவர்கள் நடத்துகின்ற இந்த நாடகத்தை எல்லாம் நாம் எப்படி கண்டுகொள்ள முடியும்? நான் எப்படி இதையெல்லாம் சமாளிக்க முடியும் என்று நீ என்னிடம் நினைக்கின்றாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்திற்குள் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக ஒரு நாள் அருகில் இருப்பவர்களுக்கு கேட்கும்படி என் பிள்ளை நீங்கள் பேசிவிடக்கூடாது. தன் குடும்பத்தில் நடக்கின்ற விஷயம் வெளியில் தெரிந்துவிட்டது என்றால் கண், காது, மூக்கு என்று ஒருவர் ஒருவர் அவரது மலைக்கு ஏற்றவாறு அந்த கதைகளை திரித்து பேசிக் கொண்டிருப்பார்கள். என் அன்பு குழந்தையே, அதன் பிறகு உன்னால் எதுவுமே செய்துவிட முடியாது. அதனால்தான் என் தங்க பிள்ளையே, அந்த விஷயத்தை வெளியில் விடாமல் பார்த்து கொள்வதுதான் உனக்கு மிகவும் நல்லது என்பதையும் புரிந்து கொண்டு என் செல்ல குழந்தை, அதற்காக நீ என்ன செய்ய முடியும் என்றும் கேட்டால், இனியாவது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவரின் எந்த விஷயங்களை பற்றியும் நீ பேசினாலும் அக்கம் பக்கம் உள்ளவர்களின் காதுகளுக்கு எட்டிவிடாதபடி சற்று பொறுமையாக பேச வேண்டும். கோபம் வந்தால்தான் சத்தம் அதிகரிக்கும் அல்லவா? அதனால் எந்த விஷயத்தையும் பேசும்போது பொறுமையோடு கையாள வேண்டும். அதில் உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கும் நல்லது, உனக்கும் நல்லது என்பதை புரிந்து கொண்டாலே போதும் என் தங்க பிள்ளையே. ஆனால் இன்னும் சிலர் இங்கு என்ன செய்கிறார்கள் என்று தெரியுமா? தங்களுடைய உணர்ச்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்த முடியாமல் மற்றவர்கள் இருக்கின்றார்கள் என்று கூட பார்க்காமல் உணர்ச்சி வசப்பட்டு தன்னோடு இருப்பவரின் மனநிலையையும் சேர்த்து காயப்படுத்தி விடுகின்றார்கள். எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் என்கின்ற இங்கிதம் கூட இல்லாமல் தாம் நிலை மறந்து வாயில் வந்ததையெல்லாம் இவர்கள் பேசிக்கொண்டு படபடவென பேசிவிட்டார்கள். இதையெல்லாம் தவறு என்பதையும் என் பிள்ளை நீ இவர்களுடைய பேச்சில் மட்டும் எடுத்து கூறக்கூடிய அந்த விஷயங்களை வைத்தும் என் பிள்ளை நீ உங்களுக்கு வரக்கூடிய மனங்களை வைத்தும் நீங்களே தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் செல்ல குழந்தையே, எப்போதுமே நீ மற்றவர்களை பற்றி சிந்தனையோடு இருந்துவிட முடியாது. ஆனால் அது ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் அவர்களை பற்றிய சிந்தனை உனக்கு இல்லாமல் இருந்தாலும் உன்னுடைய சிந்தனைகள் அவர்களுக்கு இல்லாமல் ஆக வேண்டிய நேரமும் கடமையும் உனக்கு இருக்கின்றதல்லவா? என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுக்கின்ற விஷயமானது இனி ஒரு நாளும் யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்துவிடக்கூடாது என்பதில்தான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, யாரோ ஒருவர் செய்த செயலுக்காக நீ மனவேதனைப்பட்டதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையை பற்றி அதிக கவலையும் கொண்டு விட்டாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கவலை எதை சுற்றி சுற்றி வந்திருந்தாலும் சரி, இனிமேலும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். ஏனென்றால் உனக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள், இது போன்ற வேதனைகளை கொடுக்கின்றவர்கள் நிச்சயமாக என்று நினைத்து உன்னுடைய குடும்பத்தை என்னாலும் உற்று உற்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். இல்லத்தில் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பிரச்சனை வரப்போகின்றது. அது மற்றவரின் வாயில் வந்து விழத்தான் போகின்றது. அப்போதுதானே தெரியும் தான் மற்றவர்கள் எப்படி இது போன்ற காரியத்தை செய்திருக்க கூடாது என்று, அவர்களுக்கும் இது போன்று வந்துவிடக் கூடாது என்று அவர்களே இதையெல்லாம் உணரப் போகின்றார்கள். இதைவிட அவர்கள் புரிந்து கொள்ள நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கப் போகின்றது, கிடைத்தும் விடாது என்பதையும் அந்த கஷ்டத்தில் அவர்களும் அவர்கள் வாழ்க்கையை உணர்ந்தால்தான் அதை நிச்சயமாக புரிந்து கொண்டு தெரிந்து கொள்வார்கள். அப்போது திருந்தவில்லை என்றாலும் மேலும் மேலும் அப்போதும் திருந்தவில்லை என்றால் உன் வாழ்க்கையில் நடக்க இருப்பதை யாராலும் காப்பாற்ற முடியாது. எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அது நடக்கப் போவதும் இல்லை என்பதுதான் நிராசரமான உண்மை. என் தங்க பிள்ளையே, அதனால் இன்று உனக்கு ஒருவர் வேதனையை கொடுத்து விட்டார்கள் என்று நினைத்து நினைத்து நீ மனம் நொந்து போவதை நிறுத்திவிட்டு இனி எப்போதுமே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நன்மையாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு குழந்தையே, உனக்கு சோதனைகள் இருக்கிறது என்று எண்ணுகின்றாய் அல்லவா? ஆனால் எங்கெல்லாம் உன்னை சுற்றி தீய மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று நினைக்கின்றாயா? அங்கெல்லாம் நீ எந்த கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவிக்காமல் வெளியில் வருவது எப்படி என்று சிந்திக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் நீ அப்படியே வெளிக்கொண்டு வர வேண்டும். நீ எளிதாக மற்றவரிடம் உன் வாழ்க்கையை பற்றி எப்போதுமே பேசும்போது அவர்கள் அதனை தனக்கு கிடைத்த கதையாக அவர்கள் எண்ணிக்கொண்டு 4 பேரிடம் சொல்லி சிரிக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு சூழ்நிலை நீ எப்போதும் யாருக்கும் எந்த நேரத்திலும் உருவாக்கிவிடக்கூடாது. அவரவர் படுகின்ற கஷ்டங்களுக்கும் பலனை நிச்சயமாக அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்ற விதி இருக்கும் போது உனக்கு செய்கின்ற துரோகத்திற்கான பலனையும் அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எப்போதுமே இது நாள் வரையிலும் நடந்ததெல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். அவர்கள் கொடுத்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் எல்லாம் கஷ்டங்களும் பிரச்சனைகளுமாக இருக்கட்டும். அவர்களுக்கான நல்ல பாடத்தை இந்த அம்மா நானே புகட்டிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அம்மா கொடுத்த தண்டனைக்கு பிறகுதான் அடுத்தவர்களை நான் அடுத்தவர்களுக்கு வரும் பிரச்சனைகளுக்கெல்லாம் எதற்காக இப்படி பேசினோம், எதற்காக இப்படி கூறி அவர்களுக்கு ஒரு அவபேரை ஏற்படுத்தினோம் என்பதையெல்லாம் அவர்கள் நிச்சயமாக புரிந்திருப்பார்கள். அவர்கள் நிச்சயமாக தன்னுடைய குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து தெரிந்து கொள்ளப் போகின்றார்கள். அதன் பிறகு மற்றவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் வெளியில் சொல்லவே கூடாது என்று பயந்து விடுவார்கள். தன்னுடைய குடும்பத்திலேயே நிலைமை சரியில்லாத போது எப்படி அடுத்தவரின் குடும்பத்தை நினைத்து பேசிவிட முடியும்? அந்த நேரத்திலே என் பிள்ளை நீ யாராவது, நீ மட்டுமல்ல வேறு யாராவது ஒருவர் மற்றவரை பேசினாலோ அல்லது இப்போது உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்று பார் தங்கமே, அதற்கெல்லாம் தண்டனையாகத்தான் இப்போது உனக்கு இங்கே சோதனைகளும் சூழ்நிலைகளும் வந்திருக்கின்றது. இனியாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் கூறும்போது அவர்களே கூனி குறுகி போய் நிற்கின்றார்கள். என் செல்ல பிள்ளையே, இதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன் அம்மா நான் உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். இனி உன் வீட்டில் உள்ள கஷ்டங்களும் வேதனைகள் எல்லாம் மறையப் போகின்றது. உனக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த வராகி அம்மா எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.